என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
கட்டகம் ஏழு, தகவல் செயலாக்கம். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளானது வகுப்பு வாரியா தனித்தனியா கொடுக்கப்பட்டிருக்கு. பாடநூல் ஒருங்கிணைப்பா நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு பக்க எண்கள் ஐம்பது முதல் ஐம்பத்து நான்கு வரையிலும், ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பக்க எண்கள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்து ஆறு வரையிலும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. இதுவரை கற்றவை பகுதியானது மாணவர்களின் முன்னறிவினை சோதித்தறியும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கியூஆர் கோடில் கொடுக்கப்பட்டுள்ள காணொளிகளை பயன்படுத்தி மாணவர்களுக்கு பயிற்சிகளை வழங்கலாம். இந்த கட்டகத்தில் ஓர் ஆயத்தப்படுத்துதலும் ஒரு செயல்பாடும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயத்தப்படுத்துதல் செயல்பாட்டை எப்படி மேற்கொள்ளணும்னா, இரு வகுப்பு மாணவர்களையும் இரண்டு குழுக்களா பிரித்து தனித்தனி வரிசையா நிற்க வைக்கணும். ஒவ்வொரு வரிசையிலும் கடைசியில் இருக்கும் மாணவரிடம் ஓர் எளிய படத்தை கொடுத்து தமக்கு முன்னுள்ள மாணவன் முதுகில் அப்படத்தை கையால் வரைய சொல்லணும். இதே போல அடுத்தடுத்த மாணவர்களும் தங்களுக்கு முன்னிருக்கும் மாணவரின் முதுகில் அதே படத்தின வரையணும். இறுதியா வரிசையின் முதலில் இருக்கும் மாணவர் அதே படத்தை கரும்பலகையில் வரைந்து காண்பிக்கணும். இவ்வாறு வரையும் பொழுது எந்த குழு இறுதி வரை சரியாக படத்தை வரைந்ததோ அக்குழுவினருக்கு நட்சத்திரம் வழங்கி பாராட்டணும். இவ்வாறு வரையும் போது மாணவர்களின் குழு மனப்பான்மை அதிகரிப்பதை நம்மால் காண முடியும் அல்லவா? செயல்பாடு ஒன்று. நான்காம் வகுப்பு மாணவர்கள் பாதை வரைபடத்தையும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் மாதிரிப்படுத்துதலையும் அறிந்து கொள்ளும் விதமா செயல்பாடானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டிற்கு தேவையான பாதை வரைபடத்தினையும் ஆசிரியர் முன்னதாகவே தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். அதே போல பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள வடிவ கூட்டல், வடிவ கழித்தல் மற்றும் வடிவ பெருக்கல் கணக்குகள் எழுதப்பட்ட அட்டைகளையும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். கணக்கோடு விளையாடு பகுதியில இரு வகுப்பு மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. இதில் ஆசிரியர் கரும்பலகையில் வரைந்திருந்த படத்தை வந்த பாதைக்கு திரும்ப வராமலும் கையை எடுக்காமலும் மாணவர்கள் வரைந்து காட்டும் விதமா இருக்கு.
இவ்வாறு மாணவர்கள் வரையும் போது அவர்களின் கவன ஈர்ப்பு மேலோங்குவதை நம்மால் காண முடியும் அல்லவா? பாதை வரைபடம். நான்காம் வகுப்பு மாணவர்களை செயல்பாட்டில் ஈடுபடுத்த ஆசிரியர் தான் வரைந்திருந்த பாதை வரைபடத்தை காட்டி பின்வருவன போன்ற வினாக்களை கேட்கணும். எடுத்துக்காட்டா, பள்ளியிலிருந்து மிக அருகில் யாருடைய வீடு உள்ளது? மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து அங்கன்வாடிக்கு எந்தெந்த வழிகளில் செல்லலாம்? பஞ்சாயத்து அலுவலகத்திலிருந்து சாலைக்கு வர குறைந்த தூரமுடைய வழி எது என்பன போன்ற வினாக்களை கேட்கும் பொழுது பாதை வரைபடம் குறித்த தெளிவான புரிதல் மாணவர்களுக்கு ஏற்படும் அல்லவா? பிறகு மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஆசிரியரைப் போலவே தமக்கு பிடித்தமான பாதை வரைபடத்தின உருவாக்க செய்யணும். அதன் பிறகு குழுவினர்கள் மாறி மாறி தாங்கள் உருவாக்கிய பாதை வரைபடத்திலிருந்து கேள்விகளை கேட்டு பதிலை பெறணும். குழுவினரின் பல்வேறு பதில்களிலிருந்து பாதை வரைபடம் குறித்த புரிதல் மாணவர்களுக்கு ஏற்படுவதை நம்மால் உணர முடியும் தானே? இவ்வாறு பாதை வரைபடம் உருவாக்குவதில் உதவி தேவைப்படும் குழுவினருக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். பாதை வரைபடங்கள் எதற்காக பயன்படுத்தப்படுகின்றன என்ற வினாவானது எதனாலே எதனாலே பகுதியில் இடம்பெற்றிருக்கு. இவ்வாறான கேள்வியானது மாணவர்களுக்கு பாதை வரைபடம் குறித்த தேடலினை ஏற்படுத்தும் அல்லவா? எதனாலே எதனாலே பகுதியில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் விதமா யுரேகா யுரேகா பகுதியானது இடம்பெற்றிருக்கு. அதுல பாதை வரைபடமானது யாருடைய உதவியும் இன்றி ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எளிதாக செல்வதற்கு வழிகாட்டும் என்பதை அறியும் விதமா இருக்கு. இதன் தொடர்ச்சியா மாணவர்கள் தங்கள் வீட்டிலிருந்து பள்ளிக்கு வரும் வழியின பாதை வரைபடமாக வரைந்து வர சொல்லணும் என்பது செயல் திட்டமா கொடுக்கப்பட்டிருக்கு. மாதிரிப்படுத்துதல். ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் பல்வேறு வடிவங்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட படங்களை கொடுக்கணும். குழுவினரை அப்படங்களில் உள்ள ஒவ்வொரு வடிவத்தையும் கண்டறிய செய்து அவை எத்தனை எண்ணிக்கையில் உள்ளன என்பதையும் கூற செய்யணும். விரைவாகவும் சரியாகவும் வகைப்படுத்தி வடிவங்களின் எண்ணிக்கையை கூறும் குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும். பிறகு ஒவ்வொரு குழுவிற்கும் வடிவ கூட்டல், வடிவ கழித்தல் மற்றும் வடிவ பெருக்கல் கணக்குகள் எழுதப்பட்ட ஐந்து கணக்கட்டைகளை கொடுத்து ஒவ்வொரு வடிவத்திற்கும் உரிய எண்ணின கரும்பலகையில எழுதணும். மாணவர்கள் அதற்கான விடைகளை கண்டறியணும். சரியான விடைகளை கண்டறிவதில் குழப்பம் ஏற்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.
இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகள் என்னன்னா, நான்காம் வகுப்பு மாணவர்கள் பாதை வரைபடம் மூலம் வழித்தடங்கள் மற்றும் இடங்களுக்கு இடையே உள்ள தொடர்பினை கண்டறிவாங்க. ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் வடிவியல் அமைப்புகளில் உள்ள வடிவங்களின் எண்ணிக்கையை கண்டறிவாங்க. மேலும் வடிவங்களை எண்களுடன் தொடர்புபடுத்தி தீர்வு காண்பாங்க. நன்றி.